குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம். குழந்தைகள் நன்முறையில் வளர அருளும் முருகன். குழந்தை பிறப்பது முதல் மூன்று நான்கு வயது வரை அதனை பேணி வளர்ப்பது என்பது கண்ணும் கருத்துமாய் ஆற்ற வேண்டிய பெரும் பணியாகும். எத்தனையோ அசுப நேரங்கள், ஆபத்துகள், கண் திருஷ்டி போன்றவை கடந்து தொட்டில் பிள்ளையை வளர்த்தல் என்பது பெரும் பணியாகும். முருகப்பெருமானே தொட்டில் பிள்ளையாய் வளர்ந்த திருத்தலமே மாயூரம் அருகே குத்தாலம் அருகே உள்ள விளத்தொட்டி திருத்தலமாகும். இங்கு முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற பட்டு வஸ்திரங்களை சாத்தி ஏழை குழந்தைகளுக்கு நன்கு தைக்கப்பட்ட புதிய பட்டாடைகளை தானமாக அளித்து வந்தால் குழந்தைகள் எவ்வித தோஷமின்றி நன்கு வளர்வதோடு அடிக்கடி நோய்வாய்ப்படுகின்ற நிலையை மாறி குழந்தைகள் ஆரோக்கியத்துடனும் வளர்வர்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.